ராமநாத சுவாமி கோயில். இந்த கோயில் ராமேஸ்வரத்தோட சென்ட்ரலே இருக்குது. ராவணனை கொன்ன பாவத்தை போக்குறதுக்காக ராமர் சிவனை வழிபட்ட இடம்தான் இந்த இடம். அதனால தான் இந்த இடத்த ராமேஸ்வரனும் இங்கே இருக்க சிவனை ராமநாத சுவாமின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற புனித தீர்த்தத்தில் குளிச்சுட்டு சாமியை பார்த்தோம் அப்படின்னா நம்ம செஞ்ச பாவம்லாம் போகுங்கிறது நம்பிக்கை. முதல்ல அக்னி தீர்த்தம், இங்கே தான் நம்ம முதல்ல குளிக்கணும். அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே இருக்க 22 தீர்த்தத்துலேயும் குளிச்சுட்டு சாமியை பார்க்கணும். நம்ம சீக்கிரமாக இந்த தீர்த்தத்திலலாம் குளிக்கணும் அப்படின்னா கோயிலுக்கு வெளியிலவே ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க மூலயமா போனோம் அப்படின்னா சீக்கிரம் குளிச்சிடலாம். இந்த கோயிலில் ஃபேமஸ் என்னென்னா அம்பாள் சன்னதிக்கு வெளியே இருக்க இந்த பிரகாரம். இதுதான் உலகத்திலேயே மிக நீளமான பிரகாரம். இதில் மொத்தம் 1212 தூண்கள் இருக்குது. இதோட நீளம் 690 அடி. முக்கியமான விஷயம் என்னென்னா கோயிலுக்குள்ளே மொபைல்ஸ் not allowed. அதனால் நம்ம வெளியவே வச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும்.